இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை தொண்டாற்ற தூண்டும் இறை வார்த்தை. மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்பது, இறை சொற்றொடர்கள் முப்பது முதல் முப்பத்தேழு முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் ஞாயிறை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். விவிலிய மாதத்தில் இறை வார்த்தையின் சிறப்பை பல்வேறு கோணங்களில் தியானித்து செயல்படுகிறோம். இன்றைய சிந்தனையாக தொண்டாற்ற தூண்டும் இறை வார்த்தை. இதை ஆழமாக தியானித்து செயல்பட சான்று பெற அழைக்கப்படுகிறோம். விவிலியத்தில் தொண்டு செய்தல் மிகவும் போற்றுதற்குரியதாக உள்ளது. மோசே விடுதலை பணி வழியாக தொண்டு செய்தார். இறைவாக்கினர்கள் இறைவாக்கு பணி வழியாக தொண்டு செய்தனர். நீதிபதிகள் மக்களுக்கு சரியான நீதியை வழங்கி தொண்டு புரிந்தன. புதிய ஏற்பாட்டில் திருமுழுக்கு யோவான் இயேசுக்கு முன்னோடியாக வந்து தயாரிப்பு பணி வழியாக தொண்டு செய்தார். அன்னை மரியா, நான் ஆண்டவரை அடிமை, உம் சொற்படி ஆகட்டும் என்று கூறி மீட்பு திட்டத்திற்காக ஒத்துழைப்பு வழங்கி தொண்டு செய்தார். இறைமகன் இயேசு இறையாட்சி பணி வழியாக சென்ற இடமெல்லாம் நன்மையை செய்து தொண்டு செய்தார். குறிப்பாக மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், மனம் திரும்பி நற்செய்தி நம்புங்கள் என்று நோன்பு இருந்த பின்பு பணி வாழ்வை தொடங்குகின்றார். கலிலேயாவில் பணி, எருசலேமில் பணி சிறப்பாக செயல்படுத்துகின்றார். திருத்தூதர்கள் நற்செய்தி பணி வழியாக தொண்டு செய்து சான்று பகர்ந்தன. இன்றைய வாசகங்கள் வழியாக மூன்று முக்கிய கருத்துகள். ஒன்று, தொண்டினால் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்க. இரண்டாவது, தொண்டினால் அதிகாரத்தை தாழ்ச்சி நிறைந்ததாக மாற்ற. மூன்றாவது, தொண்டினால் நற்பண்புகளை வளர்த்து கொள்ள. முதல் கருத்தாக தொண்டினால் துன்பத்தை மகிழ்வோடு ஏற்க. முதல் வாசகத்தில் நீதிமான்களுக்கு பல்வேறு துன்பங்கள் ஏற்படுகின்றன. நீதிமான்களாக திகழ வேண்டுமானால் கைமாறு கருதாமல் நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும். பிறர் ஒத்துழைப்பு இருந்தாலும் இல்லாமல் காணப்பட்டாலும் உயர்வானதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சில மட்டம் தட்டுவ, தவறாக விமர்சிப்பார்கள். சோர்வு அடையாமல் திடமாக துன்பத்தை ஏற்க வேண்டும். இரண்டாவது கருத்தாக, தொண்டினால் அதிகாரத்தை தாழ்ச்சி நிறைந்ததாக மாற்ற. இயேசுவை பின்தொடர்ந்தவர்கள் திருத்துதர்கள், சீடர்கள். திருத்துதர்களுக்கு பலவிதமான பயிற்சிகள் இறைவன் இயேசு வழங்குகின்றார். இயேசு தனது சிலுவை சாவை பற்றி சொன்ன பின்பும் அதிலே சீடர்கள் முழுமையான கவனத்தை செலுத்தாமல் தங்களுடைய வாழ்விலே யார் பெரியவர், யார் முதல்வர் என்ற ஒரு தன்மை அவர்களிடம் இருந்தது. மனித வாழ்விலே முதன்மையை தேடுகிறோம். பணம், பதவி, பட்டம், செல்வம், பொழுதுபோக்கு இவற்றிற்காக அதிக நேரம் செலவு செய்கிறோம். ஆனால் தாழ்ச்சியான உள்ளத்தோடு தொண்டு செய்கிறோமா? சீடர்கள் மத்தியிலே இயேசு தெளிவாக உணர்த்துகின்றார். உங்களில் முதன்மையாக இருக்க விரும்புகிறவர்கள் தொண்டு செய்பவர்களாக மாறுங்கள். இயேசுவின் பணிவாழ்விலே பணிவிடை பெற அல்ல, பணிவிடை புரியவே வந்தேன் என்று கூறுகிறார். தொண்டினால் நற்பண்புகளை வளர்த்து கொள்ள மூன்றாவது கருத்தாக யாக்கோபு திருமுகம் தெளிவாக குறிப்பிடுகிறது. அங்குள்ள மக்களில் பேராசை பிடித்தவர்களாக, பொறாமை கட்சி மனப்பான்மை உள்ளவர்களாக சிலர் இருந்தார்கள். பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. வெற்றி மத்தியிலே தொண்டு செய்கின்றவர்களும் இருந்தார்கள். வசதிகளை மனிதன் பெற பல்வேறு தீமைகளை செய்து விடுகின்றான். இந்த தவறான மதிப்பீடுகள் மறைந்து தூய்மை, அமைதி, இணங்கி போகும் தன்மை, இரக்கம், நற்செயல் இவற்றை வளர்த்து கொள்ள யாக்கோபு தெளிவாக குறிப்பிடுகின்றார். நமது வாழ்வில் தொண்டு செய்யும் மனநிலையை வளர்த்து கொள்வோம். தேவையை உணர்ந்து நல்ல சமாரியனை போன்று தொண்டு செய்வோம். சூழ்நிலை உணர்ந்து அன்னை மரியாவை போன்று பிறன்பு பணியினை மகிழ்வோடு தாழ்ச்சியான உள்ளத்தோடு தொண்டு செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தொண்டு செய்யும் நல்லவர்களை ஊக்கப்படுத்தும் பண்பு என்னிடம் உள்ளதா?
முதன்மையை தேடு நான் தாழ்ச்சியோடு தொண்டு செய்கின்றேனா? விளம்பரம் தேடாத நல்ல பண்புகளால் தொண்டு செய்து சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தொண்டு செய்யும் நல்லவர்களாய் ஊக்கப்படுத்தவும், எல்லா சூழலிலும் தாழ்ச்சியோடு தொண்டு செய்யவும், எல்லார் மத்தியிலும் நல்ல பண்புகளால் தொண்டு செய்து சான்று பெறவும் வரம் தாரும். ஆமேன்.